அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். மத்தேயு 5:14-15 ஆகிய வசனங்களை நான் படிக்கிறேன். நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள். அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம். அப்ப தேவன் தம்முடைய மக்களை எப்படியாக வைத்திருக்கிறார் என்பதை அழகாக சொல்லியிருக்கிறார். எப்படி வைத்திருக்கிறாரா, நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். ஆமென். அப்ப ஆண்டவர் நம்மளை பாக்குறப்ப எப்படி பாக்குறாருன்னா, அப்பா இருளில் வாழ்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் நம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கையே அவ்வளவுதான் என்று சோர்ந்து போயிருக்கிற பல கோடி மக்களுக்கு நீதான் வெளிச்சம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். இயேசுவே மெய்யான ஒளி. அந்த மெய்யான ஒளியை வெளிப்படுத்துகிற வெளிச்சமாய் நீங்களும் நானும் இந்த பூமியிலே இருக்கிறோம். ஆமென். அப்ப கர்த்தர் நம்மளை இந்த பூமிக்கு வெளிச்சமாக வைத்திருக்கிறார். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. பெரிய மலை, அது மேல ஒரு பட்டணம் இருக்கு, அது பூரா வெளிச்சமா இருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, அது மறைந்திருக்க முடியாது. அது போலதான் உன்னை மறைத்து வைக்க முடியாது. ஆமென். அதுக்குதான் அடுத்து சொல்றாரு, விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள். அப்பொழுது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். அப்ப நீங்கள் இந்த பூமியில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும்படியாய் தேவன் உங்களை எல்லோருக்கும் வெளிப்படும் விதத்திலே கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஆமென். அப்ப நீங்க வந்து ஹைட் பண்ணி இருக்க முடியாது. சில பேர் இருப்பாங்க பாருங்க, இப்பெல்லாம் பிரபலம் வேணாம் பிரதர், ஐயோ நம்ம வெளியே ரொம்ப வரக்கூடாது பிரதர், நம்ம ஏதோ ஆண்டவருக்காக அப்படின்னு. ஆனா ஆண்டவர் சொல்றாருப்பா, உன்னை ஒளிச்சு வைக்க முடியாது. ஆமென். உன்னை ஒளிச்சு வைக்க முடியாது, உன்னை மறைச்சு வைக்க முடியாது. ஏன்னா நீ பூமிக்கு உலகத்திற்கு வெளிச்சமா இருக்கிறாய் என்று சொல்லுகிறார். ஆமென். எனவே நீங்க ஒளிந்திருந்தது போதும். கர்த்தர் இனி வரும் நாட்களிலே உங்களை அநேகருக்கு பயன்படுத்த போகிறார். கர்த்தர் உங்களை இந்த உலகத்திற்கு வெளிக்கொண்டு வர போகிறார். நீங்கள் மறைந்திருக்கிறீங்க, ஆனா ஆண்டவர் சொல்றார், இனிமே நான் உன்னை உயர்த்த போகிறேன். ஆமென். கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். பிரதர், எப்படி பிரதர்? ஆண்டவர் சொல்றார், நிச்சயம் நான் செய்வேன். ஆமென். அப்ப கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறபடியால் அவர் சொல்லுகிறார், நீ உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறாய், நீ மறைந்திருக்க முடியாது, நீ வெளியே வரணும்னு சொல்றார். ஆமென். அப்ப கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். இது அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்லி இருக்கிறாரு. இது ஒரு கன்ஃபர்மேஷன் வேர்டா ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறாரு. நீ எழும்பி பிரகாசிக்க வேண்டும். ஆமென். எனவே நம்ம உலகத்திற்கு வெளிச்சமா இருக்கிறோம். நம்மளை மறைத்து வைக்க முடியாது. அநேகருக்கு தீர்வாய் கர்த்தர் உங்களை வைத்திருக்கிறார். இனி கர்த்தர் உங்களை அநேகருக்கு பயன்படுத்த போகிறார். அவரோடு நேரம் செலவிடுங்கள். உங்கள் வெளிச்சம் பிரகாசிப்பிக்கட்டும். அநேகர், இருளில் வாழும் அநேகர் தேவனை அறிந்து கொள்ளட்டும். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.